அச்சோ, அழகா இருக்கே.
HUID சான்றிதழ் பெற்று நகைகள் தான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃப் இதான். தரமற்ற நகைன்னு நிரூபிச்சிட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு 1 lakh ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
It's open challenge.
Video எடுத்துட்டு இருக்கிற எங்க அம்மாவோட கண்ணுல கூட பாத்தீங்கன்னா, ஐயோ என் பிள்ளைங்க நிறைய நகை போட்டிருக்காங்க, அந்த ஆசை எங்க அம்மா கண்ணுல தெரியுது.
நம்ம சென்னையில இந்த கடையை விட இன்னும் 3 மடங்கு பெருசா நம்ம நவரத்னா வர்ற ஏப்ரல் 23ஆம் தேதி கடையை கிராண்டா ஓபன் பண்ண போறாங்க. சோ இதுதான் ஒரு நேர்மைக்கும் உழைப்புக்கும் கிடைச்ச ஒரு வெற்றின்னு சொல்லலாம்.
நவரத்னாவோட யூடியூப் சேனல்ல பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு டிசைன்ஸ் ஸோ ரேட்டும் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும்.
மாற்றத்தை நான் கவனிச்சேன். அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை. She was in psychic vibration.
Hi உறவுகளே,
இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஊட்டி போற வழியில மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்க
நவரத்னா ஜுவல்லர்ஸ் தான் வந்திருக்கோம்.
ஸோ உள்ள போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, எந்தெந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
அதே மாதிரி நவரத்னா வந்து லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ்க்கு ரொம்ப பேர் போனதா. அப்படி என்ன லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் நம்ம சரி போய் வாங்க பார்த்துருவோம். அதையெல்லாம் அலசி ஆராய்ஞ்சிட்டு வந்துருவோம் வாங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
நவரத்ன யூஸ் பண்ண, நவரத்ன யூஸ் பண்ண.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இந்த ஜில்லாவிலேயே இவ்வளோ லைட் வெயிட்டான ஜுவல்லரிஸ் நம்ம நவரத்னால தவிர வேறு எங்கேயுமே கிடைக்காதுன்னு தான் நாங்கள் சொல்லணும்.
ஸோ நாங்கள் இந்த கடைக்கு வந்தப்போ ரொம்ப ஷாக்கிங்காக எங்களுக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, இங்கே வந்து 8 கிராம்ல ஹாரம் இருக்கு, 4 கிராம்லலாம் இங்கே வந்து நெக்லஸ் செயின்லாம் இருக்குன்னு சொன்னப்போ ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ எங்கள் அம்மா எங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க, என்னன்னா கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஸோ நாங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அவங்களும் ஓகேன்னு சொல்லி எல்லாம் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. செக் பண்ணி பார்த்துருவோமா?
பார்த்துடலாமா?
ம், சரி. நான் இங்கேருந்து வருவேன்.
ஆ சரி.
ம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த ஹாரம் எடுத்துக்கலாம்.
க்யூட்டான ப்ரிட்டியான இந்த ஆரம் வந்து
ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்க போது நீங்களே பாருங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
8 கிராம் தான் இருக்கு. அப்போ 1 பவுன் தான். இவ்வளோ ஒரு ஆரம் வந்து 8 கிராம்ல வந்து ஒரு ஆரம் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இவ்வளோ லைட் வெயிட்ல
நாங்கள் அவ்வளோ நம்பலை, பட் இப்போ
நம்பிட்டோம்.
4 கிராம்னா கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். அப்போ நான் தூக்கிட்டேன். நான் இதை வச்சு பார்க்கலாம்.
4 கிராம் தான் இருக்கு. வேற லெவல்.
நான் எடுக்கிறேன். இது எடுக்கலாமா? நல்லா இருக்குல்ல?
எவ்வளோ இருக்கும்?
அப்ராக்ஸாக எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறேன்? ஒரு 6 5.
5 இருக்கும். 6
சரி, கம்மியாகவே சொல்லுவோம். லைட் வெயிட் இல்லை, கம்மியாகவே சொல்லுவோம்.
5 5.
24 கிராம்ஸ்னா 3 பவுனு. நம்ம கம்மியாக பார்த்து 5ன்னு சொன்னோம். 5 கூட இல்லை, 3 தான் சொல்லி எவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்க முடியுமோ அவ்வளோ லைட் வெயிட்டான கலெக்ஷன்ஸ்.
ஸோ இங்கே லைட் வெயிட்னா அப்போது ஃபினிஷிங் கரெக்டாக இருக்குமா, ரொம்பவே சீக்கிரம் பிஞ்சிரும் அப்படின்லாம் இருக்கும்ல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை. ஏன்னா இந்த ஃபினிஷிங்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
சூப்பர்.
இப்போ அவர் ஒன்று சொன்னார், உனக்கு கேட்டுச்சா?
என்னன்னு?
நம்ம போட்டிருக்கிறது 5.5 பவுன் தானா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எல்லாமா?
ஆ,
ஹவுடா
ஹவுடாவா? இங்கே பாரு, இது 1.5, இது 1, இது 3.
ம் ம் 3 3க்கு இவ்வளோ பெருசா?
அப்போ எவ்வளோ? 3 3 + 1 1 + 1.5 + 5 தானே, 5.5 தானே?
நான் கணக்கில் இருக்குடி.
உனக்கு மேத்தமெட்டிக்ஸ் தெரியுமா?
அவன் யாரா இருந்தா எனக்கு என்ன பங்கு? அவனை பத்தி நான் ஏன் தெரிஞ்சுக்கிறேன்?
எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது உறவுகளே. ஏன்னா ஒரு குட் ஃபினிஷிங்கோட ரொம்ப லைட் வெயிட்டாக குவாலிட்டியாகவும் எங்களுக்கு இது தெரியுது. ஸோ
ஒர்த்து வருமா?
வர்த்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வர்த்து வருமா? வர்த்து.
ருபினா கேக்குதா?
என்னடி?
காது நல்லா தீட்டி வச்சு கேளு.
இதெல்லாம் தங்கமே இல்ல.
கேக்குதா?
ஆ கேக்குதுடி.
என்ன கேக்குது?
இதெல்லாம் தங்கமே இல்லை, உங்களை ஏமாத்துறாங்க. இந்த கவரிங் நகைன்னு அவங்க சொல்லி கதறது கமெண்ட்ஸ்ல எனக்கு கேக்குது. நம்ம உறவுகள் மனசு நம்மளே படிக்கலாம்னா எப்படி?
Correct correct correct.
ஆனா இது 100% கோல்டு தான். ஏன்னா இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் ஹால்மார்க் நகை தானே வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ
HUID சான்றிதழ் பெற்று நகைகள் தான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃப் இதான்.
ஸோ அது சின்ன சின்ன நகைகள்ல கூட இருக்கு. ஓகேயா?
வித் ப்ராப்பர் பில்லோட HUID சான்றிதழோட இவ்வளோ தரமான நகைகளை நம்ம நவரத்னால வித்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சொல்லுவீங்க, இல்லை இது 916 நகை இல்லை அப்படின்னு வந்து சொல்றவங்களுக்கு நம்ம நவரத்னா அவங்களோட தரத்தை நிரூபிக்கிறதுக்கு ஓப்பன் சேலஞ்ச் ஒன்று. நீங்க இந்த நகை 916 இல்லை, இது தரமற்ற நகைன்னு நிரூபிச்சிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு 1 lakh ஃப்ரீயா கொடுத்துருவாங்க.
It's open challenge
கொடுத்து இந்த அளவுக்கு ஓப்பன் சேலஞ்ச் யாருமே கொடுத்தது கிடையாது. ஸோ நம்ம நவரத்னா 15 வருஷமா நடந்துட்டு இருக்கு. இந்த 15 வருஷத்துல எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அத்தனை பேருமே நம்ம நவரத்னால வாங்கின நகை குவாலிட்டி இல்லைன்னு சொன்னதும் இல்லை, அப்படி சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா நவரத்னாவோட நகை குவாலிட்டி இல்லாதது அல்ல.
இப்படிங்கிறது கஸ்டமர்ஸோட குட் ரிவ்யூ. ஸோ அவங்களோட உழைப்புக்கும் கண்ணியத்துக்கும் நேர்மைக்கும் அவங்க இன்னும் முன்னேறி இருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில இந்த கடையை விட இன்னும் 3 மடங்கு பெருசா நம்ம நவரத்னா வர்ற ஏப்ரல் 23ஆம் தேதி கடையை கிராண்டா ஓபன் பண்ண போறாங்க. ஸோ இதுதான் ஒரு நேர்மைக்கும் உழைப்புக்கும் கிடைச்ச ஒரு வெற்றின்னு சொல்லலாம்.
இப்போ வந்து ஒரு மிடில் கிளாஸ்ல ஒருத்தவங்களுக்கு மேரேஜ் நடக்குது அப்படிங்கும்போது நமக்கு ஒரு பவுன் வாங்குறதே இப்போ இருக்கிற நகை ரேட்டுக்கு ரொம்பவே ஒரு கஷ்டமாக தான் போயிட்டு இருக்கு. அப்படி நினைக்கும் போது நம்ம ஹாரமெல்லாம் போடணுங்கிறது நம்மளோட கனவாவே போயிடும். அப்படின்னு இருக்கும்போது நம்மளோட நவரத்னா நம்மள மாதிரி இருக்கிற மக்களுக்காகவே ஒரு லைட் வெயிட் ஜுவல்லர்ஸ் நமக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா ஜஸ்ட் 1 பவுண்ட்ல நமக்கு ஒரு ஹாரம் கிடைக்குதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம ஒரு வெட்டிங் கலெக்ஷன் அப்படின்னு இருக்கும்போது இட்ஸ் அதோட குவாலிட்டி, நமக்கு அதோட ஃபினிஷிங்லேருந்து எல்லாமே நமக்கு அவ்வளோ தரமாக கொடுக்கும்போது நம்மள மாதிரி ஆளுங்க ஜெயிச்சிருவோமா?
சொந்தங்கிறது தங்க மாதிரி, எவ்வளோ இருக்கோ அவ்வளோ சந்தோஷம்.
மேரேஜ் பண்ணணும்னாலே நிறைய செலவு பண்ணணும். கண்டிப்பா அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து நம்ம பொண்ணுக்கு வந்து இப்படி நிறைச்சு நகை போட்டு அனுப்பணுங்கிறது எல்லா அம்மா அப்பாவோட கனவா இருக்கும்.
ஸோ இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கிற எங்கள் அம்மாவோட கண்ணில் கூட பார்த்தீங்கன்னா, ஐயோ என் பிள்ளைங்க நிறைய நகை போட்டிருக்காங்க, அந்த ஆசை எங்கள் அம்மா கண்ணில் தெரியுது.
ஒரு பொண்ணை மன நிறைவோட கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம். அந்த சந்தோஷத்தோட அந்த பொண்ணு போவாங்க, மாமியார் வீட்லயும் ஹாப்பியா இருப்பாங்க. ஸோ நம்மள மாதிரி இருக்கிறவங்க தான் நம்ம வந்து நீங்க ஏங்க அதெல்லாம் கனவா நினைக்கிறீங்க, நினைவாக்க வந்திருக்கோம்னு சொல்லி நவரத்னா வந்த மாதிரி இருக்கு.
உங்க ட்ரீமை ஃபுல்ஃபில் பண்றதுக்காகவே நம்ம நவரத்னா வந்து லைட் வெயிட் ஜுவல்லர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
இந்த நகை நல்லா பெருசா இருக்குல்ல அம்மி? அம்மி இங்க பாரு.
அச்சோ அழகா இருக்கே. உறவுகளே, உங்களோட ஃபேமிலியில் இல்லை ஃப்ரெண்ட்ஸில் இல்லை ரிலேட்டிவ்ஸ் யாராச்சுக்கும் மேரேஜ் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஊட்டி போகிற வழியில் மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்க நம்ம நவரத்னாக்கு விசிட் பண்ணி பாருங்க. வாங்குங்க, நாங்கள் கம்பல்லாம் பண்ணலப்பா.
நீங்க வந்தீங்கன்னா நீங்களே வாங்கிடுவீங்க. அதனால நீங்க ஜஸ்ட் விசிட் பண்ணி பாருங்க.
எவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு. ஏன்னா இப்போ இங்கே எங்களால் வந்து எல்லா டிசைன்ஸையும் காட்ட முடியல. நீங்கள் வந்து கடைக்கு வந்து பார்க்க முடியல அப்படின்னாலும் நவரத்னாவோட யூடியூப் சேனலில் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டிசைன்ஸ், ஸோ ரேட்டும் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். Don't miss it உறவுகளே.
அந்த அறையில தான் அவன் முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
ஒடியானா காசு மாலை
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை.
நெத்தி சட்டி
She was in psychic vibration.
ஜிம்கி.
இங்கே வந்து வெட்டிங் ஜுவல்ஸ் மட்டும்தான் இருக்கானா? கண்டிப்பாக இல்லை உறவுகளே. பெரிய பெரிய ஜுவல்ஸ்லேருந்து சின்ன ஜுவல்ஸ் வரைக்கும் இருக்குது. எந்த அளவுக்கு சின்னதுன்னா அரை கிராம்ல இருந்து இருக்கு.
அரை கிராமுக்கும் கம்மியில இருந்து இருக்கு.
ஏய் எப்படி சொல்ற? 1000 மில்லினா 1 கிராம், 500 மில்லினா அரை கிராம், அதை விடையும் கம்மியா இருக்குமா?
ஆமா, 300 மில்லி தானே இருக்கு. அப்ப அதோட கம்மி தானே. இது 300 மில்லி, இது 500 மில்லி, இது 1000 மில்லி.
அப்படின்னா 1 கிராமுக்கு 3 செயின் எடுக்கலாம். Just imagine. நம்ம நிறைய நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த மாதிரி 1 கிராம் இல்லை 1 கிராமுக்கு கீழே இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து 18 கேரட். அதாவது இதெல்லாம் வந்து இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ். ஸோ இது மட்டும் 18 கேரட். ஸோ இதில் ஒன்று நாங்கள் எடுத்து போட்டு காட்டுறோம்.
நான் தான் இப்போ ஃபர்ஸ்ட்.
இதெல்லாம் வந்து ரெகுலர் யூஸ் தான். கிராம் உங்களுக்கு வெயிட் ப்ரூஃப் காட்டிட்டு தான் பண்ணுறேன். ஓகே, எவ்வளோ இருக்கு? 930 மில்லினா 1000 மில்லி கூட இல்லை. ஸோ அதுக்கும் கம்மியாக இருக்குது.
கரெக்டாக 300 மில்லி இருக்கு.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஸோ ரொம்ப ப்ரீட்டியாக இருக்குல்ல?
நீ ரொம்ப அழகா இருக்க.
I know.
கடுப்பேத்துறார் மயிலா.
நம்ம நவரத்னால இருக்கிற வெட்டிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு மட்டுமே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அது இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டே டியூன் உறவுகளே. மறந்துடாதீங்க, வர ஏப்ரல் 23ஆம் தேதி டியூஸ்டே சென்னை அண்ணா நகரில் கிராண்ட் ஓப்பன் ஆகும் போது நம்ம நவரத்னா ஜுவல்லரி.
டேய் வண்டி எடுக்கடா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.
பாய் உறவுகளே.